ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு முழுவதும் ப்ளஸ் டூ பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை காலை ஒன்பது முப்பது மணியளவில் வெளியீடு. எந்த வெப்சைட்டில் சீக்கிரமாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம்? எப்படி பார்க்க முடியும்? முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் பிளஸ் டூ மாணவ மாணவிகளுக்கான பொதுத் தேர்வு கடந்த மார்ச் ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெற்றது. சுமார் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தேர்வு எழுதியுள்ளார்கள். விடைத்தாள் திருத்தும் பணி ஏப்ரல் இரண்டாம் தேதி தொடங்கி பதிமூணாம் தேதி வரை நடைபெற்றது. மாணவர்கள் பெற்ற மதிப்பெண்களை இணையதளத்தில் பதிவேற்றும் பணியும் நிறைவு பெற்றது. தேர்வு முடிவுகள் திட்டமிட்டபடி நாளை மே ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஒன்பது முப்பது மணி அளவில் தேர்வு முடிவுகள் வெளியாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளன. இதற்கான ஏற்பாடுகளை தீவிரமாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. மாணவ மாணவிகள் வீட்டில் இருந்தபடியே தெரிந்து கொள்ள ஏதுவாக அவர்களின் பள்ளிகளில் அளித்திருந்த கைபேசி எண்ணுக்கும் மதிப்பெண் விவரம் வழக்கம் போல் அனுப்பி வைக்கப்பட உள்ளது. அது மட்டுமில்லாமல் தமிழ்நாடு முழுவதும் மூன்று இணையதளங்கள் மூலம் வெளியிடப்படுகிறது. முதலாவது இணையதளம் dge dot T N dot gov dot in, இரண்டாவது இணையதளம் T N results dot nic dot in, மூன்றாவது இணையதளம் apply one T N D G E dot O R G slash D G E results list மூன்றாவது இணையதளம். இந்த மூன்று இணையதளங்கள் மூலம் பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் காலை ஒன்பது முப்பது மணியளவில் வெளியிடப்படும் என்று தமிழ்நாடு தேர்வு இயக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மூன்று இணையதளத்திற்கான லிங்க்கு நம்ம வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. வேணும்னா காப்பி பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. சப்போஸ் தெரியலனா ரிஜிஸ்டர் நம்பரும் டேட் ஆஃப் பர்த்தும் சென்ட் பண்ணுங்க. உடனுக்குடன் நாங்கள் பார்த்து தகவல் தெரிவிப்போம். பிளஸ் டூ தேர்வு எழுதிய அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் நாளை தேர்வு முடிவுகள் வெளியாகுவதால் அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் அட்வான்ஸ் விஷஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, மலாத்துக்குங்க.